Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா Mudakkathan Keerai Podi செய்ய போகிறோம். அதுக்கு நான் பாருங்கள் ஒரு கொத்து அளவு 1.5 கட்ட அளவுக்கு இதை நான் காய வச்சு வச்சிருக்கேன் நிழல்லே உலர்த்தி. பாருங்கள் அளவு பார்த்தீங்கன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கும் நிறைய கீரை. ஆனால் காஞ்ச பிறகு இந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு தான் நம்ம Podi செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் இல்லாமல் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கட்டி பெருங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காய் வறட்சி நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காய் இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் கூட சேர்த்திக்கலாம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய். இது காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்திருக்கேன் ஒரு 8 வரமிளகாய். ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை, ஏன்னா முடக்கத்தான் கீரையில் வாசம் இருக்காது, அதனால் நான் இந்த கருவேப்பிலை வாசத்துக்கோசரம் சேர்த்திருக்கேன். இப்போ முதல்ல இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்திக்கோங்க. பெருங்காயம், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா வறுப்பட்டு வரும். பாருங்க, அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் கருகுன மாதிரி ஆகிடும் பருப்பெல்லாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம். இது கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம போட்டுக்கலாங்க, இல்லைன்னா சீக்கிரம் கருகிடும். ஒரு சின்ன எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன். மிளகு சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை கடைசியாக நம்ம சேர்த்திக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒரு 4 கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்திக்கோங்க. எல்லாமே நல்லா வறுபட்டு வரட்டுங்க. ஒரு 3 நிமிஷத்தில் வறுபட்டுடும். பாருங்க, நம்ம சேர்த்து பெருங்காயம் பாருங்க, எண்ணெய் இல்லாமலே நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துட்டு இருக்குது. அதுக்கு தான் இந்த பருப்போட நம்ம சேர்த்திடணும். இப்போ ஓரளவுக்கு பருப்பு ஓரளவுக்கு வறுபட்டுருக்கு. இப்போ இந்த மிளகு சீரகத்தை இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் இதையும் அப்படியே வறுத்துக்கிட்டே இருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து ஆற வச்சிடணும். இதை வெறும் வானிலேயே அந்த சூட்டுலேயே நம்ம இந்த புளியை சேர்த்துக்கோங்க. சூடுல புளி வறுபடணும். இது நான் கழுவிட்டு வச்சிருக்கிறதுனால இந்த மாதிரி இதாக இருக்குது. நீங்கள் ஓரளவு காஞ்ச புளியாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எண்ணெய் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து புளியை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எதுவுமே எண்ணெய் எல்லாம் சேர்க்காத நான் வறுத்துட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க, புளி வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த Mudakkathan Keerai நல்லா பொறு பொருன்னு தான் இருக்குது, அதனால் இதை வந்து நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை காய வச்சு வச்சதோட போதும். இது எல்லாமே ஆறின பிறகு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், நம்ம மிளகா வந்து இதிலே வறுக்கலை, எண்ணெய் ஊற்றாமே நம்மளுக்கு ஓரளவுக்கு பொறு பொருன்னு வந்திருக்கு. பெருங்காயம் எல்லாமே வறுபட்டுருக்கு. இதான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க புளி, உப்பு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். Mudakkathan Keerai இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் பொடி நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொரகொரப்பாக வேணும்னாலும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பொடி அரைச்சாச்சு. Mudakkathan Keerai பொடி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன். நீங்கள் இது வந்து idli க்கு தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். தோசைக்கு மேலே கூட பொடி போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த Mudakkathan Keerai. அதாவது முடக்கத்தான் கீரைன்றது முடக்கற்றான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது வந்து நடக்கத்தான், அதாவது முடக்கத்தான்னா நடக்கத்தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு சொல்லுவாங்க. ஏன்னா Mudakkathan Keerai சாப்பிட்றவங்க நல்லா நடக்கணும்னு ஆசைப்படுவாங்களாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய Mudakkathan Keerai பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடலாம். idli க்கு தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். இது வந்து மூட்டு வலிக்கெல்லாம் மூட்டு வலியை போக்கக்கூடிய தன்மை இருக்குது இந்த கீரைக்கு. தலை முதல் கால் வரை நம்மளுக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியது இந்த Mudakkathan Keerai.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.